நீங்கள் ஈஸியாக சோம்பேறித்தனமாக என்ன முடிவு பண்ணுவீங்கன்னா, ஜாதகத்து பிரகாரம் கர்மா பிரகாரம்னு தப்பிக்க பார்ப்பீங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன் கர்மாவை நான் தூ மோ மூட்டை மாதிரி தோளில் சுமக்கணும், அதை இறக்கி போட்டால் என்ன? ஏன் அதை ஜெயிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னா ஏன் நான் மனுஷனாக பிறக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி வரும். அந்த கேள்வி வந்ததுக்கப்புறம் தான் அப்போ எனக்கு ரைட்ஸ் இருக்குது, அந்த ரைட்ஸை நான் எங்கேயோ பார்க்காம இருக்கிறேன்னு எனக்கு தேட தோணுது. தேடின உடனே அந்த பாதை என் கண்ணுக்கு தெரியுது, பயன்படுத்துகிறேன், ஜெயிக்கிறேன். இவ்வளோதான் வித்தியாசம். சித்தர்களும் நம்மளை மாதிரி மனுஷங்களாக பிறந்தவங்க. அவங்களுக்கும் அதே சூரியன் சந்திரன் ஜாதகம் எல்லாம் இருந்திருக்குமா இல்லையா? அவங்க எப்படி இதெல்லாம் ஓவர்டேக் பண்ணி ஜெயிச்சு வெளியே வந்தாங்க, எப்படி மரணத்தை ஜெயிச்சாங்க?
சார், அந்த விஷயத்தை தான் நாங்களும் உங்ககிட்ட கேட்குறோம். அவங்க வெளியில வந்ததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்க.
ரொம்ப சிம்பிள். இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்காத எத்தனையோ ரகசியங்கள் மறைஞ்சு கிடக்குது, பார்க்க மறந்து போயிருக்கீங்க. அதுதான் இந்த பாரத தேசத்தோட கலாச்சார அடையாளம். அந்த அடையாளத்தை நம்ம புரிஞ்சிக்கிற வரைக்கும் இந்த கேள்விகள் தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்கும். என்னதான் இருக்குன்னு அந்த கேட்டை திறந்து பார்க்கலான்னு வரும்பொழுது தான் புதையல் மாதிரி ரகசியங்கள் வெளியில் வரும், ஜெயிக்கிறதுக்கான எல்லா ஆப்ஷன் இருக்கும். ஒரு உதாரணம்,